தள்ளி நில்லுங்க. சாமி வர்றவங்க யாரையும் பிடிக்காதீங்க. தொடாதீங்க. அந்த கொம்பங்குத்து வேல் எடுத்து.
அண்ணா ஒரு நிமிஷம், அண்ணா ஒரே நிமிஷம் இருங்க, யாரும் பதட்டப்படாதீங்க. அவசரப்பட்டீங்கன்னா கை கால்லாம் வந்து அவங்களை வந்து விசுக்கு நீங்க குணவு கை பிடிச்சிருவீங்க. பொறுமையா 3 பேர் 4 பேர் கூட பிடிங்க. இப்படி பிடிங்க, மேக்க தலை வச்சு கிழக்க கால் நீட்டுற மாதிரி இப்படி விரிங்க, இப்படி விரிங்க.
இப்படி இந்த கடை திருப்பி மேக்க.
இடுப்பு கை போடுங்க, பொறுமையா வந்து வைங்க. கேப் போட்டு படுக்க வைங்க. இந்த பக்கம் 2 பேர், அந்த பக்கம் 2 பேர் நிக்கிற அளவுக்கு நாங்க தள்ளுங்க, நான் சுத்தி வரணும்.
சங்குவல்லை பன்றியானது மேநாட்டை சேர்ந்த வீரதங்கா பத்தினிக்கு அபயம் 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 என்று சொல்லி கூக்குரலிட்டு விட்டு மாண்டு மடிந்து விட்டது. பிறகு பொன்னர் அண்ணனை அழைத்து, அண்ணா, இந்த பன்றியை குத்தியாச்சு, பன்றி குத்தன வேலெல்லாம் ரத்தமாக இருக்கின்றது, இந்த ரத்தத்தை எல்லாம் நான் கழுவிட்டு வர்றேன், அதற்குள்ளாக இந்த பாவட்டாம்பாறை என்று சொல்லக்கூடிய பாறை மேல பன்னியினுடைய உடலை கூறுகளாக வைத்திருங்கள், கோச்சக்கூறான தலையும் வைத்திருங்கள் என்று சொல்லி கரிக்களத்துல பொன்னரை காவல் வைத்து விட்டு சங்கரானவர் கத்தி கடைகளை கழுவ சென்று விட்டார். அப்பொழுது இதுதான் நல்ல சமயம் என்று சொல்லி மேநாட்டை சேர்ந்த படை வட்டாரங்கள் அம்புவில் ஆயுதங்களோடு வீணாத்தங்கா பத்தினியுடைய படை வட்டாரங்களானவர்கள் அந்த வீரமலை காட்டுக்கு சண்டை சண்டை என்று சொல்லி வந்தார்கள். அப்பொழுது மாயக்கண்ணன் பார்த்தார், பொன்னர் சங்கரை கொல்ல வேண்டும் என்று சொன்னால் தந்திரமாகத்தான் கொல்ல வேண்டும் என்று சொல்லி சூழ்ச்சியினால வன வேடன் வேடசி போல வடிங்கொண்டு பொன்னரிடத்துல தந்திரமாக பேசி வெட்டி தலையான கோச்சக்கூறான பண்டி தலையை பெற்றுக்கொண்டு சென்று ஒரு காடு விட்டு மறுகாடு சென்று, தம்பி இது பன்னி தலையல்ல, பிடிக்காதீங்க, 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 என்ன படகுன்னா விட்டுருங்க, பிடிக்காதீங்க.
மடியோன் என்று மடியோன் என்று. பொறுமை பொறுமை. படுக்க வைங்க, தூக்கிட்டு வாங்க.
இல்ல இல்லைங்க, அது யாரோ சொன்னாங்க. நாங்க எழுப்ப மாட்டோம். நாங்க எழுப்புற அன்னைக்கு சொல்லிட்டோம். பொம்பளை வந்து எழுப்ப முடியாதுங்க. எல்லாரும் காலைல விழுந்தாங்க. படுக நாங்க எல்லாம் போட்டு தீர்த்தம் போட்டு எழுப்பி விடுங்க.
நீங்களே தீர்த்தம் போட்டுருங்க. தீர்த்தம் போட்டு நீங்களே தீர்த்தம் போட்டு எழுப்பிடுங்க.
திருப்பி போக வேணும் என்று சொல்லி
ஒரு தலைக்கு இரு தலையாக கொண்டு வருகின்றேன் என்று சொல்லி சண்டைகளுக்கும் பொன்னிய நாட்டு படைகளுக்கும் போர் நடக்கின்றது. அப்பொழுது மேநாட்டைச் சேர்ந்த வீரதங்காவை வரையும் வெட்டுகின்ற பொழுது இந்த எம்பெருமாள் மாயக்கண்ணன் விட்டால் பொன்னர் சங்கர் எல்லாத்தையும் கொன்னுடுவாங்கன்னு சொல்லி வயதான பிச்சைக்காரர் வடிவில் வந்த போர்க்களத்தில் பிச்சை கேட்கின்றார். ஐயா, எனக்கு தர்மம் கொடுங்கள். என்னவென்று கேட்டார்கள். உயிர் பிச்சை கொடுங்கள், இனிமேல் இந்த மேநாட்டை சேர்ந்த படை வட்டாரங்களை மன்னித்து விட்டு விடுங்கள் என்று சொன்னார்கள். அப்பொழுது அண்ணன்மார்களோ கும்பிட்டோரை வெட்டாத குருகுலத்து வம்சம் என்ற பெயர் எடுத்தார்கள். காலில விழுந்தவங்களை வெட்ட வேண்டாம் என்று சொல்லி மன்னித்து விட்டார்கள். ஆனால் அன்று முதல் இந்நாள் வரை வருடம் ஒரு முறை அவர்களுக்கு வேடபரி திருநாள் என்ற ஒரு உயிர் பலியானதை கொடுக்கலாம் என்ற சபதத்தை கொடுத்தார்கள். பிறகு எனக்கு கத்தி கடையங்கள்லாம் ரத்தமாக இருக்கிறது, படை வட்டாரங்கள் வெட்டியாச்சு, அந்த வாலியாத்துக்கு அருகாமையில் சென்று நான் கத்தி கடைகளை கழுவிட்டு வரேன்னு சொல்லி பொன்னரும் சங்கரும் ஒத்தவிட அத்தான்களும் செல்கின்ற பொழுது இதனை பார்த்தார் எம்பெருமாள் மாயக்கண்ணன்.
மாயக்கண்ணே.
அடடா, பொன்னர் சங்கருக்கு வயது 16, வாலிபங்கள் 90, வீரமலை காட்டில் இன்றோடு முடிவடைகின்றது, செல்ல வேண்டும் என்று சொல்லி ஒரு வன வேடனை போல வடிவம் எடுத்து வாழ மர ஒரு சிரவு, வன்னி மர ஒரு சிரவு, தென்னை மர ஒரு சிரவு, பிலா மர ஒரு சிரவு, இலையோடு கட்டி வாழைத்தண்டை வில்வளைச்சு மல்லிகைப்பூ கடை தொடுத்து உங்களுக்கு உங்களுடைய தாயார் வாங்கின 16 ஆண்டுகள் இன்றோடு நிறைவடைகின்றது, இன்றோடு உங்களுடைய உயிராகப்பட்டது தேவலோகம் வந்து சேர வேண்டும் என்று சொல்லி ஓலைகளை எழுதி கத்திகடைகள் கழுவி கொண்டிருக்க சங்கருடைய தலைப்பாகை மீது எய்தார். சங்கர் அதை வாங்கி படித்து பார்த்து விட்டு, அண்ணா,
தம்பி,
பார்த்தீர்களா அண்ணா, மறைந்திருந்த ஒருத்தனுடைய தலைப்பாகன் மேல எய்து விட்டான், ஒரு நூல் இழை இழந்து விட்டான் அண்ணா. இலை என்றால் என்ன, குலை என்றால் என்ன அண்ணா? விண்ணம்படா மேனி விண்ணம்பட்டு போச்சு, காயம்பட்டு போச்சு அண்ணா. அதனால இந்த மண்ணுலக நாட்டில நான் வாழ மாட்டேன் அண்ணா, நான் தெய்வலோகம் செல்கின்றேன் ஆமா.
அப்படி என்று சொல்லி அந்த படுகள காட்டிலே சங்கரானவரு பட்டை விரிச்சு வச்சு பவனியோ வந்து கத்தி முனையால ஒரு கால மண்டியிட்டு மறுகால தண்டியிட்டு புறமுதுகு காட்டி மாள்றக்கு நாம என்ன கோழையா? அந்த கத்தி முனையை பார்த்து இத்தனை ஆண்டு காலம் எப்படி வல்லவனாக வாழ்ந்தன் அல்லவா? இந்த பூலோகத்திலே என்னை நேருக்கு நேர் எதிர்த்து நின்று சண்டையிட தகுதி இல்லாத எவனோ ஒருவன் ஒளிந்திருந்து அம்புல ஓட்டுட்டான். இந்த உயிரை நான் வைத்திருக்க மாட்டேன் என்று சொல்லி இந்த கத்தி எடுத்து நம்ம கணத்துயிரை மாய்க்க வேண்டும் என்று சொல்லி அந்த வாளை எடுத்து நம்ம மாண்டு மடியணும்னு சொல்லி தனக்குத்தானே நெஞ்சில குத்தி செத்தார்.
சொல்லி சங்கர் படுகளமுங்க.
ஆமாம்.
எல்லாருமே ஆக்ரோஷமாக சாமி பேரு எல்லாருமே கை தட்டுங்க, குலவை போடுங்க, சீக்கி போடுங்க. அப்படி சங்கரானவரே இந்த தொண்டை கத்தி எடுத்து அங்க மாண்டு முடிஞ்சு.
மாண்டாலும் மாண்டிருந்தார் மண்டியிட்ட பாவனையாக நெஞ்சுக்கு நேர்தான் தவிர புறமுதுகு காட்டி அண்ணமார் சுவாமிகள் மாண்டதாக.
ஆஹா, பொன்னரும் சங்கரும் மாண்டு மடித்து விட்டார்கள். இனி இருக்கக்கூடிய அத்தை பிள்ளையத்தான் அவருடைய உயிரை கவர வேண்டும் என்று சொல்லி அருந்தக்கூடிய நீரில நஞ்சை கலக்கினார் மாயக்கண்ணன். நஞ்சு நீரை உண்டு அத்தை பிள்ளையத்தான் இருவாலிபர்களுமாக அங்க மாண்டு மடிஞ்சாரே. போதும், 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 போதும். விட்டுருங்க, விட்டுருங்க, விட்டுருங்க. பிடிக்காதீங்க, பிடிக்காதீங்க. பொறுமை, பொறுமை, இருங்க, போதும், இருங்க. படுக்க வைங்க. மாண்டு மடிந்தாச்சு. அதற்கு பிறகாக எஞ்சியிருக்கின்றான் இந்த வீரமலை சாவகன் சுவாமி, நீங்கள் உயிரோடு இருக்கின்ற பொழுது தொட்ட தொண்ணூறுக்கு சாட்டுப்பறை போடுவேனே.
சாம்புக. ஆமா.
இன்றைய தினம் நீங்கள் இறந்த பிறகு நான் அந்த திடும்ப போய் யாருக்கு போய் சாட்டுப்பறை போடுவது?
உண்மைதான்.
தட்டு மடிஞ்ச பக்கம் சப்ப சருகாட்டம் அடைய வேண்டும். நிஜமாக மாண்ட பக்கம் நானும் மாண்டு மடிய வேண்டும் என்று சொல்லி திடும்பக்கோரை பாறையில வச்சு கூர்மையாக்கி நட்டு அது மேல ஓடி ஓடி விழுக வேண்டும் என்று சொல்லி வீரமலை சாம்பகனானவரே ஓடி ஓடி ஓடி.
போதும், போதும், போதுங்க. போதுங்களா? அப்படி வீரமலைக்காட்டுல பன்றி மேல் எல்லாரும் இருங்க, போதுங்க எல்லாரும்.
படுகளத்தை சுத்தி வர அளவுக்கு வழி விட்டுட்டு.
சாமி அலறியே மேலிருந்து, அம்மா மேலிருந்து,
மேலிருந்து, தங்கம்மாவா,
ஆகாசம் கண்டது போல் எழுந்தாளா.
அலறியா மேலிருந்து,
அடடா.
மேலிருந்து,
தங்கோ, தங்கோ.
ஆகாதோ கனவு கண்டு, கனவு கண்டு,
எங்க அண்ணா, அண்ணா என்று சொல்லி,
என்று சொல்லி,
என்று சொல்லி,
தங்கம்மாவோ,
அழுகிறாளா பெண்மயிலு, பெண்மயிலு.
அண்ணா, அண்ணா என்று சொல்லி,
என்று சொல்லி,
என்று சொல்லி,
தங்கோ, தங்கோ.
அழுகிறாளா தங்கம்மாவோ, தங்கம்மாவோ.
புரவி சின்ன அண்ணா என்று சொல்லி,
என்று சொல்லி,
என்று சொல்லி,
தங்கம்மாவோ,
சாமி சிந்துறாளா கண்ணீரு, கண்ணீரு.
சின்ன அண்ணா என்று சொல்லி,
என்று சொல்லி, என்று சொல்லி, தங்கோ, தங்கோ, சிந்துறாங்க கண்ணீரே, கண்ணீரே. எங்க அண்ணனுக்கு ஆபத்துன்னு, ஐயோ, ஆபத்துன்னு.
ஆபத்துன்னு,
அழுகிறாரா தங்கம் அங்கே, தங்கோ அங்கே.
அண்ணனுக்கு ஆபத்துன்னு,
ஆபத்துன்னு,
ஆபத்துன்னு.
அடடடடா.
அருகிறாளா தங்கம்மாவோ, தங்கம்மாவோ.
புரவி அண்ணர்களை எவ்வளவோ சொன்னேனே.
ஐயோ சொன்னேனே.
ஐயோ சொன்னேனே.
ஐயோ புரவியே.
நான் அண்ணா கேகிலியே என் புரப்பே, என் புரப்பே.
எவ்வளவு சொன்னேனே.
அண்ணா, அண்ணா.
சொன்னேனே.
என் புரப்பே.
கேட்கலையே அண்ணர்களே, அண்ணர்களே.
ஐயோ அண்ணா, இந்த கனவு கண்டு
அண்ணா.
என் புரவி அருங்கிலியாள் எழுந்தாளாம், அருங்கிலி எழுந்தாளே.
ஐயோ, அருங்கிலி எழுந்தாளே.
அடடா.
அருங்கிலி எழுந்தாளே.
ஐயோ, இருக்கு, மங்கி இருக்கு.
அங்க மாங்காய் அழுகி இருக்கு.
அழுகி இருக்கு.
அழுகி இருக்கு.
அடடடடா.
மணி விளக்கு மங்கி இருக்கு, மங்கி இருக்கு.
அண்ணா, அண்ணா, தேங்காய் அழுகி இருக்கு.
அழுகி இருக்கு.
அழுகி இருக்கு.
அண்ணா, அண்ணா.
திருவிளக்கோ மங்கி இருக்கு, மங்கி இருக்கு.
தேங்காய் அழுகி இருக்கு.
அண்ணா, அண்ணா.
அழுகி இருக்கு.
அடடடடா.
அந்த திருவிளக்கு அணைந்திருக்கு, அணைந்திருக்கு.
எட்டு திருக்கலசம்.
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 அண்ணா, அண்ணா, எட்டு ரெண்டு கிடக்குதுங்க, கிடக்குதுங்க.
திருக்கலசம்.
அண்ணா, அண்ணா.
திருக்கலசம்.
என் ஊரப்பே.
எட்டிலுண்டு நிக்கிறண்ணா, நிக்கிறண்ணா.
அண்ணன் மெச்ச கடையாளத்தில் சந்தனங்கள் உணர்ந்திருக்கு.
உணர்ந்திருக்கு.
ஐயோ, உணர்ந்திருக்கு.
போறப்பே.
அண்ணன் மெச்ச பூவான சாதி மல்லி வாடி இருக்கு, வாடி இருக்கு.
அந்த சந்தனங்கள் உணர்ந்திருக்கு.
அண்ணா, அண்ணா.
உணர்ந்திருக்கு.
என் புறப்பே.
சாதி மல்லி வாடி இருக்கு, வாடி இருக்கு.
ஐயோ அண்ணா.